ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. சர்வாணீந்திரிய கர்மாணி பிராணகர்மாணி சாபரே ஆத்ம சம்யம யோகாக்னௌ ஜுஹ்வதி ஞான தீபிதே. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த ஸ்லோகத்தில் மனக்கட்டுப்பாடு, ஆத்ம சம்யமம் என்பதை ஒரு வேள்வியாக சொல்கிறார். மனக்கட்டுப்பாடாகிய வேள்வியில் ஹோமம் செய்கிறார்கள். நம்ம எல்லார்கிட்டயுமே இறைவன் பொறி புலன்களை கொடுத்திருக்கிறார். கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல் என்ற ஞானேந்திரியங்கள், அறிவு கருவிகள், சென்ஸ் ஆர்கன்ஸ் ஆஃப் நாலேஜ் இருக்கு. அப்புறம் சென்ஸ் ஆர்கன்ஸ் ஆஃப் ஆக்ஷன், செயற்கருவிகள் இருக்கு, பிராணன்கள் இருக்கு. இங்க பிராண கர்மாணின்னு சொல்லப்படுவது செயற்கருவிகள். இந்த இந்திரியங்கள் எப்படி இருக்குன்னா பொதுவாகவே புறநோக்குடையவையாக இருக்கின்றன. இப்ப பாரு, வெளி உலகத்தையே பார்த்து பார்த்து நெறிப்படுத்தப்படாத குதிரைகளை போன்று ஒன்னொன்னு ஒரு ஒரு திசையில ஓடிட்டு இருக்கு. கட்டோபனிஷத்துல சொல்லப்படுற மாதிரி நெறிப்படுத்தப்படாத குதிரைகள் தலை தெரிச்சு திசைக்கு ஒன்றா ஓடுவது போல கண்ணு ஒன்ன பாருங்குது, காது ஒன்ன கேளுங்குது, மனசு, அதாவது மனசுக்கு இதெல்லாம் வசப்படவில்லை. அப்படிப்பட்ட நிலையில இந்த இந்திரியங்களை எல்லாம் நம்ம வசப்படுத்துறோம் இல்லையா? முன்னாடி புலனடக்கத்தை வேள்வியா சொன்னார். இங்க என்ன சொல்றாருன்னா, புலனடக்கம் எப்படி வரும்னா மனக்கட்டுப்பாடு சரியா இருந்தாதான் புலனடக்கம் வரும். மனசை நம்ம எப்படி வச்சிருக்கோம், ஆத்ம சம்யமம் அப்படின்னு சொன்னா மனக்கட்டுப்பாடு. ஆத்மாங்கிற சொல்லுக்கு இங்க மனம் என்று பொருள். ஆத்ம சம்யமம் மனதை நெறிப்படுத்துதல், மனதை ஒழுங்குபடுத்துதல். அப்படி அந்த ஆத்ம சம்யம யோக அக்னி, அதுதான் அக்னி. அந்த அக்னியில இந்த நெறிப்படுத்தப்படாத கண்ணு காது மூக்கெல்லாம் நம்ம ஹோமம் பண்றோமா. சர்வாணி இந்திரிய கர்மாணி, எல்லா இந்திரியங்களின் செயல்பாடுகளையும், பிராண கர்மாணி கர்மேந்திரியங்களின் செயல்பாடுகளையும், பிராணனை எல்லாத்தையும் இதுல ஹோமம் செய்கிறோம். இதுல ஆத்ம சம்யம யோக அக்னி, மனக்கட்டுப்பாடு என்ற ஹோம குண்டத்துல என்ற நெருப்புல நெறிப்படுத்தப்படாத இந்த இந்திரியங்களை எல்லாம் நம்ம போடுறோம். அப்படின்னா என்ன, ஃபிகரேட்டிவா என்ன சொல்ல வர்றார் பகவான்னா, இதையெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகிறோம்னு அர்த்தம். இப்ப இந்த யஜ்ஞத்தை நம்ம செய்யறது மூலம் என்னன்னா எல்லாமே நம்ம கட்டுப்பாட்டுடன் செய்கிறோம், நெறியுடன் செய்கிறோம். டிசிப்ளின்டு சென்ஸ் ஆர்கன்ஸ். கண்ணு எதை பார்க்கணும், காது எதை கேட்கணும், மூக்கு எதை முகணும், இதெல்லாம் நான் கண்ணு போனபடி போக முடியாது, மனம் போனபடி போக முடியாது. எல்லாத்துக்கும் பின்னாடி ரொம்ப அழகா இந்த ஸ்லோகத்துல பகவான் சொல்கிறார், ஆத்ம சம்யம யோகாக்னௌ. அக்னி ஆத்ம சம்யமம் தான், மனக்கட்டுப்பாடு தான். அது எதனால நன்றாக தூண்டப்படுகிறது அப்படின்னா ஞான தீபித்தே, ஞான தீபித்தே ஆத்ம சம்யம யோகாக்னௌ. ஞான தீபித்தேங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். அறிவினால் நன்கு தூண்டப்படுகின்ற, அறிவுனா என்ன, புத்தி தெளிவா இருக்கு, விவேகத்துடன் இருக்கிறது, வாழ்க்கையில எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, அதாவது சாஸ்திரங்களை எல்லாம் படித்து பெரியோர்கள் சொல்வதெல்லாம் கேட்டு புத்தி நல்ல பண்பட்ட சம்ஸ்கிருத புத்தியாக இருக்கிறது. அதுதான் ஞான தீபித்தே.
அது என்ன செய்கிறதுன்னா அதன் கட்டுப்பாட்டில் மனம், அது வந்து மனதை சரியாக வழி நடத்துகிறது. எப்படி வந்து ஒரு தேரோட்டி வந்து அவனுடைய கையில இருக்கிற கடிவாளி கயிறுகளை சரியா பிடிக்கிறானோ, கெட்டியா பிடிக்கிறானோ, அப்படி இந்த புத்தியின் கட்டுப்பாட்டில் மனம் இயங்குகிறது. அதுதான் ஞான தீபிதே ஆத்ம சம்யம யோக அக்னௌ. அறிவினால் தூண்டப்பட்ட இந்த ஆத்ம சம்யமம் மனக்கட்டுப்பாடாகிய இந்த அக்னியில் இந்த எல்லா இந்திரிய கர்மங்களையும் பிராண கர்மங்களையும் ஜுஹ்வதி ஹோமம் செய்கிறார்கள். அப்புறேனா வேறு சிலர், அதாவது விதவிதமான ஆன்மீக சாதனைகளை பகவான் சொல்லி ஒவ்வொன்றையும் ஒரு வேள்வியாக இங்கு உருவகப்படுத்துகிறார். அப்ப என்ன இந்த வேள்வியில கொடுத்துட்டோம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா எல்லாம் நெருக்கி வந்துடுச்சு. இந்திரியங்கள், மனம், புத்தி எல்லாமே வந்து நெறிப்படுத்தப்பட்டவையாக இருக்கின்றன. கீதை முழுக்க பார்த்தா இந்த கருத்து வந்து கொண்டே இருக்கும். தனக்குத்தானே நண்பன், தனக்குத்தானே பகைவன் அப்படின்னு பகவான் சொல்கின்ற இடத்துல கூட இது என்னது தனக்குத்தானே நண்பன்னா என்ன? ஆறாவது அத்தியாயத்துல யாருடைய உடல், மனம், இந்திரியங்கள்லாம் கட்டுப்பாட்டுல இருக்கோ அது வந்து அவனுக்கு நண்பனா. எது கட்டுப்பாட்டுல இல்லையோ அதுவே பகைவன், அதுவே சத்ரு. இப்ப நம்ம சிம்பிளா ஆன்மீக வாழ்க்கையே எடுத்துக்க வேண்டாம், சாதாரண உலகியல் சார்ந்த வாழ்க்கையிலே கூட பார்த்தா நல்ல ஒரு செல்ஃப் டிசிப்ளின் இருக்கு, உணவு விஷயத்துல ஒரு கட்டுப்பாடு இருக்கு, வாழ்க்கையில வந்து ஒரு மாடரேஷன் இருக்கு, ஒரு சரியா இயங்குறாங்கன்னு சொன்னா அப்ப எல்லாம் சொன்னத்தை கேட்கும் இல்லையா? இந்த இந்திரியங்கள், மனசு எதை பாக்குறோங்கிறது ரொம்ப முக்கியம். இங்க என்ன பகவான் சொல்கிறார்? ஞான தீபித்தே, அதாவது குறிக்கோள் இல்லாம இருக்கக்கூடாது. வாழ்க்கையில இறைவன் தான், இறைவனை உணர்வதுதான், அமைதியான ஆனந்தத்தை உணர்வதுதான் என்னுடைய பரம புருஷார்த்தம், அதுதான் லட்சியம். வாழ்க்கையை குறிக்கோளை பற்றிய தெளிவு இருக்கு. அத்தியாத்ம சேதஸ்னு பகவான் மூன்றாவது அத்தியாயத்திலே அதை சொன்னார். அந்த அத்தியாத்ம சேதஸ் இருக்கிறதுனால தெளிந்த பகுத்தறிவு தான் ராஜா, அதுதான் ஞான தீபித்தே என்று பகவான் சொல்கிறார். அறிவாகிய அந்த நெருப்பினால் அதனால தூண்டப்பட்ட ஞான தீபித்தே, அறிவால் தூண்டப்பட்ட ஆத்ம சம்யம யோக அக்னௌ. அக்னி இருக்கும் சில சமயம் அப்படியே வந்து ஏதாவது போட்டா அப்படியே அணைஞ்சிடாம, அப்படி இல்லை, அதை நல்லா தூண்டி தூண்டி விட, தூண்டு சுடரணைய ஜோதி கண்டாய் அப்படிங்கிற மாதிரி நல்ல அறிவு சரியா வேலை பார்த்ததுன்னா மனசு அடங்கும். அப்ப மனசோடைய கட்டுப்பாட்டுல இந்த இந்திரியங்களும் வரும்பொழுது வாழ்க்கை வந்து மிக சிறப்பாக இருக்கும். குறிக்கோளை நோக்கிய பயணம் வந்து மிக எளிதாக இருக்கும். அது வந்து ஆன்மீக வாழ்க்கையில இது எவ்வளவு முக்கியம் என்பதற்காக பகவான் இதை ஒரு வேள்வியாகவே உருவகப்படுத்தி இந்த மனக்கட்டுப்பாடு, ஏன்னா மனசை எப்படி வச்சுக்கிறோங்கிறது தான் எல்லாமே இருக்கு இல்லையா? மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம், மனம் செம்மையாகிறதுக்கு மந்திரம் ஜெபிக்கணும்னு சொல்லுவார் சுவாமிஜி. அதாவது இந்த மனசை வந்து அழகா வச்சுக்கிறது, அழகா வச்சுக்கிறதுனா என்ன? இனிமையாக வச்சுக்கிறது. அதை போட்டு அலக்கழிக்காம, ஓவர் திங்கிங் பண்ணி அதை கஷ்டப்படுத்தாம, அதே நேரத்துல வந்து எப்ப பாரு சோகம், இல்லைன்னா வந்து குற்ற உணர்ச்சி, இல்லைன்னா வெறுப்புணர்ச்சி, பொறாமை, இப்படிலாம் பலவிதமான நெகட்டிவ் இமோஷன்ஸ்ல அதை போட்டு அலைக்கழிக்காம மனசை ரொம்ப இனிமையாக அமைதியாக வச்சுக்கிறது ஒரு பெரிய காரியம். அதனாலதான் பகவான் இதை வந்து மானசம் தபஹானே சொல்லிட்டார். மனசால செய்யக்கூடிய தவம் என்ன தெரியுமா? மனஹா பிரசாத சௌமியத்துவம்னு அங்க சொல்லியிருக்கார் 17வது அத்தியாயத்துல. நம்ம இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மனசை அமைதியா வச்சுக்கிறது எவ்வளவோ கஷ்டம். அதுதானே உலகத்துல எல்லாரும் கஷ்டப்படுற விஷயம் இது மனசு. அப்ப கட்டுப்பட்ட மனசு வந்து அமைதியா இருக்கும். இந்திரியங்கள்லாம் சொன்ன பேச்ச கேக்குது. அப்ப மனதின் கட்டுப்பாட்டில் இந்திரியங்கள் இருக்கின்றன. தாறுமாறாக அவர்கள வந்து ஒரு ஒரு திசையிலையும் போகல, எல்லாம் கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயம். ஆக சுவாமிஜி எப்பயும் சொல்வார், quality of thoughts, quantity of thoughts, direction of thoughts. மனசுல வந்து நல்லா தரமான எண்ணங்கள், அளவான எண்ணங்கள் நெறிப்படுத்தப்பட்ட திசையில போகணும். அப்ப அந்த மனசோடைய கட்டுப்பாட்டுல இந்த இந்திரியங்கள் இருக்கணும் என்பது விஷயம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம் தத்சத். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.